திரு குமார், எப்படி பாக்குறீங்க பாமக மோதல்களை?
ஒரு உண்மையை நண்பர் கோடீஸ்வரன் சொல்லி சொன்னார்.
ம்
எல்லா விஷயத்துலையும் பிஜேபியை இழுக்கிறதுங்கிறது நான் ஒரே ஒரு அந்த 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 புராணத்துக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதுக்கு நீங்கள் சந்தர்ப்பம் கொடுக்கணும்.
பேசுங்க.
அதாவது அகில இந்திய அளவில் மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, பீகாராக இருந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் அவ்வளோத்தையும் அதை உழைச்சிட்டு இதை உழைச்சிட்டு இதை உடைச்சிட்டு கடைசியில் எல்லாத்தையும் சாப்பிட்டு முழுங்கிட்டுது அப்படிங்கிற ஒரு புராணம் போய்கிட்டே இருக்குது.
ம் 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 ம்
இந்த இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு சுச்சுவேஷனில் இப்போ இதை போல் ஒரு கேக் வாக் சுச்சுவேஷன் வேறு எப்போவுமே வராது.
ம்
ஜெயலலிதா இல்லை, கருணாநிதி இல்லை, அதிமுக உடைந்து கிடக்கிறது. இந்த நேரத்தில் அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிற என்டிஏல இருக்கிற தினகரன் மற்ற ஓபிஎஸ் இவங்களெல்லாம் கூட ஒருங்கிணைத்து அந்த அதிமுகவுக்கு உள்ள உள்ள பிரச்சனை நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க, கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை கூட ஒருங்கிணைத்து பேசி ஆர்கனைஸ் பண்ண முடியாத நிலையில இன்னசென்ட்டாக இருந்து கொண்டு இருக்கிறது பாஜக.
யாரு?
பாஜக நான்
ம்
சார் Innocent எல்லாம் வந்து கொஞ்சம்
ஒப்புக்கொள்கிறேன், இன்னசென்டா இருந்து கொண்டு இல்ல உண்மை, இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏங்க, ஒரு அரசியல் கட்சி இன்னசென்ட்டா இருக்குங்கிறத எப்படிங்க
இன்னசென்டா தான் இருக்கு சார்.
நான் இன்னும்
பொருந்தும்?
இன்னசென்ட் அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது.
என்னங்க இது?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா கொடுத்து இல்ல இல்ல ஆமா,
சரிங்க, இப்போ ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க ஒரு சினாரியோ சொல்றீங்கல்ல, இதே கேக் வாக் சினாரியோ நீங்க சொல்ற சினாரியோ தான் two thousand twenty four parliament எலெக்ஷன்ல இருந்தது. அதிமுக தனியா தானே இருந்தது. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க?
அப்பவும் இதே தப்பு தான்.
இருங்க, இப்போ ஓபிஎஸ், டிடிவி மற்ற எல்லாரையும் சேர்த்து ஒரு கேக் வாக் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அவங்க உள்ள இறங்கிடலாம் நீங்கல்ல. இதைத்தானே two thousand twenty four parliament எலெக்ஷன்ல ட்ரை பண்ணாங்க, ரிசல்ட் வரலல்ல.
இல்ல ரிசல்ட் அப்ப அப்பவும் அப்பவும் என்ன எதால வரல, உடஞ்சதுனால தான் வரல.
என்ன வர, எது உடஞ்சது?
இல்ல அப்ப இருக்கிற கூட்டணி சரியில்லை சார். அப்பவும் கூட்டணி தனியாக நின்னாங்க, மொத்தமாக நின்னாங்க.
ஆ,
உள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலை நின்றுட்டு தான்.
பிஜேபி கூட்டணியில என்னங்க பிரச்சனை இருந்தது?
இல்ல பிஜேபி இல்ல பிஜேபி அதிமுக நான் சேர்த்து சொல்றேன்.
ம்
இல்ல அதுல கூட இதுக்கு அது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இப்போ பிரதமரா இருக்கட்டும், உள்துறை அமைச்சரா இருக்கட்டும், இவங்களை சந்திக்கும் போது கூட இந்த இந்த கூட்டணியில இருக்கிறவங்க உழைந்து போயிடக்கூடாது.
ம் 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 ம்
அந்த கூட்டணியை ஆர்கனைஸ் பண்ணி திமுக எவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ராங்கா கூட்டணியை கையில் வைத்து வைத்திருக்கிறது, அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கூட்டணியை இவங்க பாதுகாக்க கூட தெரியாத நிலையில இருக்கிற ஒரு கட்சி எப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கும்?
ஆ ரைட். ம்
பாக்காளி எங்கேயாவது ஒரு சின்ன கட்சி இருந்தால் கூட அதை ரெண்டா உடைக்கலாம்.
ம்
நண்பர் சொன்னது போல சீமான் கட்சி இருந்தால் அதை ரெண்டா உடைச்சி இவர் தான் உடைச்சா உடைக்கலாம் அப்படிங்கிற திட்டம் போட முடியுமா?
ம்
அதனால அந்த அந்த புராணங்களை தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன்.
சரி, செங்கோட்டையன் ஏன் அமித்ஷா போய் பார்த்தாரு?
செங்கோட்டையன் அது கூட்டணியில் அவர் கேட்டிருப்பாரு, பார்க்கறதுக்கு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார்.
ம்
அவர் அவர் பார்க்க போறாரு, அந்த கட்சியில் இருக்காரு, ஒன்று சேரணும்னு நான் நினைக்கிறேன், கேட்க மாட்டேன்றாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண
ம் அப்படின்னா அதிமுக தலைவர்கள்கிட்ட பேசணும், ஒண்ணு சேர்க்கணுன்றவங்க ஏன் அமித்ஷா போய் பார்க்கணும்?
சார். அதுக்கு கூட அவர் போனா அவர் சொல்ற காரணம் ஈரோடு எக்ஸ்பிரஸ் வந்து நான் சில காரணங்களை சொல்றார் சார்.
அதெல்லாம் இல்ல, ஏற்காடு எக்ஸ்பிரஸ் டைமிங் மாத்துறதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் அதுக்கு சார் அதுக்கு அதுக்காக நீங்க போகக்கூடாதுன்னு சார்.
அவ்வளவு இன்னசென்ட்டா குமார்?
இல்லை சார், அவ்வளவு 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 அவர் போய் பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அரசாங்கம் உள் அமைச்சர் இல்ல பின்னணி என்ன வேணா அவர் சொல்றதான் நம்ம கேட்கணும்.
சார், நாம யாரும் பார்க்காதன்னு சொல்லல சார், நான் பின்னணி என்னங்கிறத தான் நான் கேட்டேன். ஆ ஆ ஆ சார், அவர் தான் சார் சொல்றாரு அதிமுக ஒருங்கிணையணும்னு போய் அவங்கள சந்திச்சு வலியுறுத்தினேன்னு.
மூணாவது ஆட்கள் சொல்றதை கேட்டு விவாதம் பண்றதை விட சொன்னா தப்பு என்ன இருக்கு?
அப்புறம் என்ன?
தப்பு ஒண்ணும் இல்லையா?
இல்ல, அத அத பத்தி
ம்
அதுல தப்பு ஒண்ணுமே இல்ல.
நயினார் நாகேந்திரனோ அண்ணாமலையோ பிஜேபி தலைவர்களோ ஈவன் அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ அந்த ரயில்வே அமைச்சர் யாருமே பேசல.
ம் ம்
ஒன்லி செங்கோட்டையன் தான் பேசுற.
அவர் போய் அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாரு. சார் வர ஒரு ஒரு சீனியர் மினிஸ்டரு, அதிமுக முக்கியமான நபர், அந்த கட்சி நம்மளோட கூட்டணியில் இருக்கிறது, அவர் வாரான்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனையை மனசுல சொல்லட்டுமே அப்படின்னு நினைச்சு வர சொல்லிருக்கலாம். இதுல நம்ம எந்த பொறுப்புல இருந்தாலும் மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
அதுதான் அதுக்கு பேர் தான் சிண்டி முடிச்சு விடுறது.
அதனால அதனால அதனால
ம்
அத பத்தி எடப்பாடியை கேட்க மாட்டாங்களா?
அவர் இல்ல இவரு இவரு போனாரு, அவர் ஏன் கூப்பிட்டாரு, இவர் ஏன் கூப்பிட்டாரு நம்ம பேச முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் ஹியூமன் பீயிங், எல்லாரும் ஒருத்தர் வாரான்னு இருக்காருன்னா அவர் ஏற்கனவே பார்த்திருக்கிறார், ஏதோ பார்த்தாரு பார்த்தாரு.
ஓ, மனிதநேயத்தின் அடிப்படையில இந்த சந்திப்புகள் நடக்குது.
இப்ப ரிசல்ட் என்னங்கிறத பார்க்கணும். போய் நீ போப்பா, நாங்க நீங்க போங்க, நாங்க பேசுறோம் சொல்றோம்னு அனுப்பிச்சிருப்பாங்க. இவ்வளவுதான் அதுல விஷயம்.
ம் ம்
அதனால இந்த உலகமே அழிகிறதுக்கு பூரா பிஜேபி தான் சொல்ற பழக்கத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அடுத்த நான் ராமதாஸ் வரேன்.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ அவங்க சொல்றாங்கல்ல, இப்போ உத்தரப்பிரதேச உதாரணத்தை அவர் குறிப்பிட்டார். முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ் வரும்போது தேர்தல் ஆணையத்தின் மூலமா கட்சி என்ன பண்ணாங்க பாஜகன்னு. நம்ம அஜித் பவார் அஜித் பவார் சரத்பவார் விஷயத்தையும் பார்த்துருக்குறோம். உத்தவ் தாக்கரே அந்த சிவசேனா விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜித்தின் ராம் மாஞ்சின்னு ஒருத்தர் பீகார் முதலமைச்சராக இருந்தார். பாஜகவை நம்பி தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாகவும் பதிவு செஞ்சிருக்கிறாரு.
நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் பேசுற மாதிரி தான் எல்லா ஊர்லயும் பேசுவாங்க, எல்லா ஊர்லயும் செய்திகள்லாம் அப்படித்தானே வரும்.
ம்
நம்ம ஊர்ல உண்மை உண்மை பத்து சதவீதம் தான் வெளியே வந்திருக்கு, விவாதிக்கிறோம்.
இல்லைங்க, அவ அத அவங்களே சொல்றாங்கங்க இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
தொண்ணூறு சதவீதம் உண்மைக்கு புறம்பானது. எல்லா இடத்துலயும் இதே தான் இதே தான்.
இல்லைங்க, பொதுவாவே என்ன சொல்லுவாங்க, இல்ல
யாராவது ஒருத்தர் யாராவது யாரையாவது ஒருத்தரை ஜோக்கர் ஆக்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அதுதான் செய்தி, நமக்கு ஊடகங்களுக்கு செய்தி ஆகிட்டு இருக்கோம். அதனால பாஜகவையும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் பாஜகவை சேர்ந்தவர்களே பொது வெளியில பதிவு பண்ணியிருக்கிறாங்க, நாங்க ஒரு மாநில கட்சியோட கூட்டணி வைப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாநில கட்சியை ஆக்கிரமிச்சு அந்த இடத்துல நாங்க வந்து நிப்போம் அப்படின்னு பொது வெளியில பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
அது உண்மை இல்லைங்கிறதுக்கு தான் நான் இந்த விளக்கம் அப்படின்னு. அது ஒவ்வொருத்தரும் அது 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 இப்படி சொல்றதுக்கு சொல்றவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அறிவு இருந்தால் அப்படி சொல்ல முடியுமா?
சரியா? அப்புறம் ஏன் சொல்றாங்க?
ஒரு அது அது அவங்க தான் கேட்கணும். அவங்க ஏன் சொன்ன இப்போ என்கிட்ட கேட்க சொன்னா நான் நான் கே கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியாது.
ம் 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 சரி.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவர் இஷ்டத்துக்கு அதை சொல்ல சொல்லியிருக்கிறார். அது அப்படி அல்ல. நான் ஒரு சிம்பிள் உதாரணம், நம்ம மாநிலத்தில் ஒரு தேசிய கட்சி பதினோ பதினெண்டு வருஷம் ஆட்சியில் இருக்கு, பன்னிரெண்டு ஆண்டுகாலம் ஆட்சியில் இருக்கிற கட்சி, அந்த கட்சி ஒரு கூட்டணி அமைத்து தேர்தல் வரப்போகிறது.
ம் ம் ம்
தேர்தல் நேரத்தில் கூட இருக்கிற கட்சிகளை கூட ஒருங்கிணைக்க முடிய தவறி போய் இருக்கிற ஒரு கட்சியை நீங்க வந்து இதெல்லாம் தலையிடுவாங்கன்னு கற்பனை பண்ணி விவாதம் பண்றதே எனக்கு சரின்னு தோணலைங்கிறேன்.
ம்
என்னுடைய வருத்தத்தை பதிவு பண்றேன்.
சரி, ஓகே, Right, okay. ஆ
இப்போ ராமதாஸ் சார் விஷயத்துல சொன்ன மாதிரி அது குடும்ப பிரச்சனை.
ம் ம்
அந்த குடும்ப பிரச்சனையில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 எல்லையை தாண்டி போய் கொண்டிருக்கிறது.
ம்
ஆனால் என்ன இருந்தாலும் அவர் தன்னுடைய லாச என் பேரை போடக்கூடாதா இருந்தாலும் என் இன்சியலை போட்டுக்கிட்டோம்னு சொல்றாரு, கண்ணீர் விடுறாரு.
ம்
வயதானவர் அவர், அந்த இயக்கத்தை ரொம்ப சிரமப்பட்டு நடத்தியவர்.
ம்
சாதாரண நிலையிலிருந்து வன்னியர் சமுதாய மக்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது சதவீத மக்கள் இருக்கிறாங்க.
ம்
அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு அவர் தலைவராக, அவர் பிரதான தலைவராக இருந்த கட்சி அது.
ம்
ஒன்று, மகன் நமக்கு வயதாகிவிட்டது, மகன் நடத்துகிறார், உரிய ஆலோசனை வழங்கிவிட்டு இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு பக்கபலமாக இருப்போம் என்று அவர் நினைத்திருக்கலாம்.
ம் சரி. ம்
அல்லது இவராக இவராவது தந்தையார் அன்னைக்கு அந்த போன வருஷம் நடத்தின பொதுக்குழுவில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தா கூட பின்னால் வீட்டில் உட்காந்து பேசி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ம்
அதில் அது விரிசலானது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது போய் கொண்டிருக்கிறது.
ம் சரி.
எப்படியா இருந்தாலும் இப்பொழுது மகன் தேர்தல் மூலமாக தேர்தல் ஆணையத்தில் ஆவணத்தில் ஒரு twenty nine A representation of people's act பிரகாரம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் ரெக்கனைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாத்துக்குமே அவங்க வச்சிருக்கிற விதிமுறைப்படி ரெக்கார்டில் இவங்க பேர் தான் இருக்கிறது.
ம் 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 ரைட் வச்சிருக்கிறாங்க. இல்ல, நான் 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 நேரடி கேள்விக்கே வரேன்.
அன்புமணி,
இப்போ பாமக செங்குத்து பிளவை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இனி வரக்கூடிய தேர்தல் நேர காலம் வேற, என்ன மாதிரியான ஒரு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு கேட்கிறேன்.
அதாவது அன்புமணிக்கு அன்புமணி பாஜகவோடு நல்ல டேர்ம்ஸில் இருக்கிறார். நான் உண்மையாக பேசுகிறேன், அதுக்காக நான் சேர்த்து பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம்.
ம் இல்லை, இது ஒன்றும் தப்பு இல்லையா?
இல்லை இல்லை, அதான் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன், அவங்க புதுசாக சொல்லலை.
சொல்லுங்க. ம் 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 ம்
இருக்கிறார். திரு ராமதாஸ் அவர்களுக்கு அவரை அவருடைய சாயல் என்னன்னா, அவர் அவரும் ஒரு பக்கத்தில் எடப்பாடியோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று தான் முதல்ல சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம்
இப்போது இப்போது திமுக எங்கே போறாருன்னு அவர் சொல்ல முடியாது.
சரி.
அவங்க கடந்த காலத்தில் அவங்க கூட்டணி முடிவுகள்லாம் எப்படி எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். திமுகவோடையும் அண்ணா திமுகவோடையும் கடைசி நிமிஷத்தில் அவங்க முடிவை மாற்றின விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறது.
ம் சரி.
அதனால் அது அது ஒரு அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, அதை விட்டுருவோம்.
ம் ம் ம்
அதை நீக்கி பார்த்தால் ராமதாஸ் அவர்களுக்கு கட்சியில் உள்ள தொண்டர்கள், நண்பர் பிரகாஷ் சொன்னது போல வன்னியர் சமுதாயத்திலையும் சரி, இந்த மூத்த குடிமக்கள், அந்த முதிர்ந்தவர்கள் அவருடைய நிலைமையை பார்த்து அவருக்கு ஆதரவு கொடுப்பார்கள் கண்டிப்பாக.
ம்
ஆனால் பெரும்பாலான பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஏற்கனவே இருந்தவர்கள் எல்லாம் திரு அன்புமணியிடம் இருப்பதால் அன்புமணி ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்கிறார், அவருக்கு நல்ல பேரும் இருக்கிறது.
ம் ஓகே. ம்
அதை போக போக தான் நம்ம கணிக்க முடியும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இந்தியாவில். எல்லா கட்சிகளும் ஆட்சியும் அரசாங்கத்தையும் அமைக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அதில் காம்படிஷனில் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் அரசாங்கத்தை அமைக்க முடியும்.
ம்
அந்த கோணத்தில் தான் பார்க்கணுமே தவிர இவர் அவரை உடைச்சிட்டார் இவரை உடைச்சிட்டாருன்னா நிறைய கதையை சொல்லலாம்.
ம்
ஒவ்வொரு நம்ம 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 சர்வீஸில் ஒரு ஐம்பது வருஷத்தில் நம்ம எத்தனையோ கட்சி இப்போ ஃபெயிலியர் ஆகிருக்கும், எத்தனையோ கட்சி சக்ஸஸ் ஆகிருக்கும்.
ம்
எல்லாம் ஒன்று ஒன்று முழுங்கிருக்க தான் செய்யும்.
ம்
காரணம் அது மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க.
ம்
அதனால் அந்த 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 ஆண்மை இல்லாத ஒரு வாதத்தை வைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
அது என்ன வார்த்தை?
ஆண்மை இல்லைன்னு கூட அந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ம் ம்
அர்த்தமற்ற வா அர்த்தமற்ற வாதத்தை வைக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி.
இல்ல இல்ல கபலீகரம் ஒரு கட்சியை பண்றது அரசியல்ல இருக்கிறது
ரெண்டாவது ரெண்டாவது
ம்
தான், அது வந்து இல்லாத ஒண்ணு கிடையாது. ரெசார்ட் பாலிடிக்ஸ், அமைச்சரை தூக்குறது, இது வந்து இருக்கிறது தான்.
ரெண்டாவது ரெண்டாவது கோடீஸ்வரன் ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
அதனால அது வந்து ஒன்றும் சொல்லுங்க.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் நண்பர் சொன்னார், தமிழ்நாட்டில் அண்ணா மண் ஆன்மீகம் எல்லாம் எடுபடாதுன்னு சொன்னார்.
ம் ம் ம்
எத்தனை நாளைக்கு இதெல்லாம் ஓட்ட முடியும்? இந்த இது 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 பழைய ரெக்கார்டு தான், இதை பழைய ரெக்கார்டு தான், பழைய ரெக்கார்டு தான், பழைய
இதெல்லாம் ஓட்டுறதே இல்லை. இந்த பழைய ரெக்கார்ட்லாம் கிடையாது.
சரி சரி.
பழைய இதுதான். ஏன்னா ஏன்னு கேளுங்க, ஏன்
ம் அவர் பேச
உங்க ரெக்கார்டு தான் புது ரெக்கார்டு, இந்துத்துவ ரெக்கார்டு.
ஏன்னு கேளுங்க சார், ஏன்னு கேளுங்க சார்.
அவர் அவர் பேசலாம் பேச.
ஐநூறு வாக்குறுதி கொடுத்தார்கள் திமுக, ஒரு ஐம்பதை கூட முழுசா நிறைவேற்றல.
ம்
புரியுதா? வெளிநாட்டுக்கு போய் முதலீடு வரேன்னு ஒன்றும் பெருசா அது சக்சஸ் ஆகல.
இல்ல, இது வாக்குறுதி சார்ந்தது, அவங்க கேட்கறது கொள்கை சார்ந்தது.
அஞ்சு லட்சம் கோடி கடன் மூணு வருஷத்துல வாங்கியிருக்காங்க, ஒன்றும் நடக்கல. மக்கள் மக்கள் அப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கூட கொடுக்கறது இல்ல. மணல் கொள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டாயிரம் மாமூல். இதெல்லாம் மக்கள் பேசுறாங்க.
ம்
மக்கள் ஊர் ஊரா கிராமங்கள்ல பார்த்தா மக்கள் பேசுறாங்க.
ரைட். இதுக்கு ஆப்ஷனா யாரை தேர்ந்தெடுப்பாங்க?
எந்த இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நான் முடிச்சிடறேன்.
ம்
தண்ணி எல்லாம் மழை வருது இல்லை, இப்போ வரப்போறது மழை சீசன் வரப்போறது, பூரா நம்ம வெள்ளத்துல மிதக்க போறோம்.
ஓகே. ம்
திரும்ப வாடகைக்கு மோட்டர் எடுத்து தண்ணியை வெளியேற்ற போறாங்க.
ம்
ஒரு காரியத்தையும் கன்ஸ்ட்ரக்டிவா எதையும் செய்யல.
சரி.
மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. அந்த சூழ்நிலையில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதிமுகவுக்கு இருக்கிறது. அதை கூட்டணியில கொலை கொலைவு ஏற்படுத்தி அதையும் திமுக செய்கிறது.
ம் அதிமுக தானே இருக்கு. நீங்க இப்ப ஆன்மீக அரசியல் தேஞ்ச ரெக்கார்டுன்னு சொன்னீங்களே, அதுக்கான கேட்டேன்.
ஆமா, அண்ணா திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக அதை பயன்படுத்த தெரியாத நிலையில இருக்கிறது. பிஜேபி அண்ணா திமுக அதை பயன்படுத்த தெரியாத நிலையில இருக்கிறது.
அதனாலதான் செங்கோட்டையனை கூப்பிட்டு அதிமுகவை வலுப்படுத்துற வேலைய அமித்ஷா செய்யறார்.
இதுதான் இதுதான் விஷயம். ஆக இது வெகு சிற விரைவில் சரி செய்யப்படும்.
சரி,
தமிழக மக்களுக்கு எது ஆட்சி என்றால் என்ன, மக்கள் நன்மைகள் என்றால் என்ன, சர்வீஸ் ஓரியன்ட் அரசாங்கம்னா என்னங்கிறத பாஜக நிரூபிக்கும்.
பாஜகவா அதிமுக தானே?
பாஜக இல்ல, நான் இப்ப இப்பதான் வரும்னு நான் சொல்லவே இல்லையே. பாஜக வெகு விரைவில் தமிழ்நாட்டில் பதிய வைக்கும் என்று சொல்கிறேன்.
ஓகே.